Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நீரில் ஊற வச்ச பிஸ்தா பருப்பை சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம காலையில் சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, அது உடலோட ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்களும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா, உங்களோட உணவு முறையில் நல்ல மாற்றங்களை செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிஸ்தா பருப்பில் புரதம், நார்ச்சத்து, ஆரோக்கியமான கொழுப்புகள், பொட்டாசியம் இது மாதிரியான நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. பிஸ்தா ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு சிற்றுண்டி அப்படின்னு கூட சொல்லலாம். Vitamin B six, thiamine, potassium, தாமிரம், மாங்கனீசு இது மாதிரியான அத்தியாவசிய விட்டமின்களும் தாதுக்களும் கூட இந்த ஊற வச்ச பிஸ்தால நிறைய இருக்குது. இந்த சத்துக்களும் ஆற்றல் உற்பத்தி, மூளை செயல்பாடு, எலும்பு ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறது இதிலெல்லாம் முக்கிய பங்கு வகிக்குது. ஊற வச்ச பிஸ்தா பருப்பை உடற்பயிற்சிக்கு முன்போ அப்படி இல்லைன்னா உடற்பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறம் ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். பிஸ்தா பருப்பை இப்போ எப்படி சாப்பிட்றது அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். பிஸ்தா பருப்பு இருக்குல்ல, அதோட ஓடுகளை நீக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நைட்டு ஃபுல்லாக சாதாரண தண்ணியில் ஊற வச்சுருங்க. போதுமான வரைக்கும் உப்பு சேர்க்காத பிஸ்தா பருப்புகளை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. நைட்டு ஃபுல்லாக ஊறின பிஸ்தாவை காலையில் சாப்பிடலாம். தினமும் ஒரு கைப்பிடி அளவு பிஸ்தா பருப்புகளை எடுத்துக்கிற மாதிரி டாக்டர்ஸ் கூட அட்வைஸ் பண்ணுறாங்க. பிஸ்தாவை ஊற வைக்கிறதுனால அதோட வெளிப்புற அடுக்கில் இருக்குள்ள அந்த இன்ஹிபிட்டர், பைட்டிக் அமிலம் இது மாதிரியான என்சைம்களை உடைக்க உதவுது. இந்த என்சைம்களால் செரிமானம் கடினமாகலாம், முறையான ஊட்டச்சத்து உறிஞ்சுதல் கூட தடைப்படலாம். அதனால தான் பிஸ்தாவை ஊற வச்சு சாப்பிட சொல்கிறாங்க. பிஸ்தா போன்ற நட்ஸ் வகைகளை ஊற வைக்கிறதன் மூலமாக அது எளிதாக ஜீரணிக்க கூட நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிஸ்தாவில் நிறைஞ்சிருக்கக்கூடிய மதிப்புமிக்க ஊட்டச்சத்துக்களும் நமக்கு அப்படியே திறம்பட கிடைக்கும். ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுறதுல ஊற வச்ச பிஸ்தா எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பிஸ்தாவை ஊற வைக்கிறதுனால விட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இது மாதிரியான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களோட உறிஞ்சுதல் சிறப்பாக இருக்குது. இது பிஸ்தா பருப்புகளை அப்படியே சாப்பிட்றத விட இன்னும் ஆரோக்கியமானது தான். பிஸ்தாக்களை ஊற வச்சு நம்ம சாப்பிட்றப்ப நம்ம உடலுக்கு அத்தியாவசியமான பல ஊட்டச்சத்துக்களை நம்ம பெற முடியும்.
செரிமான ஆரோக்கியத்துக்கு ஊற வச்ச பிஸ்தா எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். அடிக்கடி செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையினால அவதிப்படுறவங்களுக்கு ஊற வச்ச பிஸ்தா ரொம்ப நல்லது. இப்படி பிஸ்தாவை ஊற வைக்கிறப்ப அதில் இருக்கக்கூடிய ஆன்டி நியூட்ரியன்கள் இருக்குல்ல, அதை குறைக்க செய்து இந்த ஆன்டி நியூட்ரியன்கள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செரிமான அசௌகரியத்தை ஏற்படுத்திடும். பிஸ்தாக்களை தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் சாப்பிட்றப்ப அது இந்த ஆன்டி நியூட்ரியன்களை அப்படியே குறைச்சிரும். உடல் ஆரோக்கியத்துக்கு ஊற வச்ச பிஸ்தா எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். ஊற வச்ச பிஸ்தா பருப்பு குடலோட ஆரோக்கியத்துக்கும் உங்களோட ஒட்டுமொத்த உடம்போட ஆரோக்கியத்துக்கும் நன்மை தர்றதா ஊட்டச்சத்து நிபுணர்கள் கூட சொல்கிறாங்க. பிஸ்தால ஊட்டச்சத்து மதிப்பை அதிகரிக்கிறதுக்கும் அதை எளிதாக ஜீரணிக்கவும் ஊற வச்சு சாப்பிட்றது தான் நல்லது. ஊற வச்ச பிஸ்தா பருப்புகளை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சமைக்கிறப்ப ஏதேனும் உணவுகளில் கூட சேர்த்து சாப்பிடலாம். குறிப்பு, உங்களுக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு பிஸ்தாவை எடுத்துக்கிறது நல்லது. இந்த வீடியோவில் தண்ணியில் ஊற வச்ச பிஸ்தா சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.